பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி குளித்தலை தலைமை அஞ்சல் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் சாகுல் ஹமீது தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட வழக்கறிஞர்கள் பதாகைகளை ஏந்தியவாறு புதிய மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதில் மத்திய அரசை கண்டித்து வழக்கறிஞர் சங்க செயலாளர் நாகராஜன், முன்னாள் அரசு வழக்கறிஞர்கள் கலைச்செல்வன், மனோகரன், வழக்கறிஞர் சங்க பொறுப்பாளர்கள் சரவணன், மருதமுத்து, ஜாபர் சேக் மற்றும் மூத்த வழக்கறிஞர்கள் கண்டன உரை ஆற்றினார்கள். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் சங்க பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறுதியாக வழக்கறிஞர் சங்க பொருளாளர் தமிழ்ச்செல்வன் நன்றி கூறினார்.
மத்திய அரசு, மத்திய அரசு, முப்பெரும் குற்றவியல் சட்டத்தை திரும்ப பெறு. நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று. நிறைவேற்று, நிறைவேற்று. வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்று. வழக்கறிஞர் ஒற்றுமை, வழக்கறிஞர் ஒற்றுமை. வெல்லட்டும், வெல்லட்டும், வழக்கறிஞர் ஒற்றுமை வெல்லட்டும், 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 வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும்.